Hi hello friends, நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். ஸ்டோரி லைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த எபிசோடுக்கு போகலாம். இப்போது ஆதியோடு சிறு மோதலில் ஆரம்பித்தது கௌரியின் சந்திப்பு. ஆனால் ஆதியின் எண்ணங்களோ வேறு எதிலோ இருந்தது. அங்கிருந்து மெல்ல நடந்து சென்றவளை பார்த்து, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று ஏதோ நினைவு கூற முயன்றவனை பார்த்து, சார் அப்படியெல்லாம் நீங்கள் என்னை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது சார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சிட்டாக பறந்து விட்டாள் கௌரி. அப்படி என்னதாங்க இவங்களுக்குள்ள நடந்திருக்கும்? இருங்க சொல்றேன். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் ஆதி ஒரு வேலை காரணமாக அந்த ஊரில் இருந்த மாலுக்கு சென்றிருந்தான். அப்போது சரியாக ஆதி தன் காரை பார்க் செய்துவிட்டு நடைபாதை வழியாக அவன் சென்று கொண்டு இருந்தான். அது மழைக்காலம் என்பதால் ரோட்டில் தண்ணீர் ஆங்காங்கே தேங்கிக் கொண்டு இருந்தது. இந்த நிலையில் ஆதி அந்த சாலை ஓரமாக நடந்து வந்த நிலையில் சட்டென்று ஆதி முன்னால் ஒரு பெண் குதித்து ஆதியின் பரந்த மார்புக்கு நடுவே ஒரு முயல்குட்டி போல் தன் உடலை குறுக்கி மறைத்து கொண்டாள். அப்போது ஆதி புரியாமல் தனக்கு முன்னால் நின்றிருந்த பெண்ணை குனிந்து பார்த்துவிட்டு தனக்கு பின்னால் திரும்பி பார்க்க சட்டென்று அவன் முகம் மற்றும் அவனது பின்பக்கம் முழுவதும் ரோட்டில் தேங்கியிருந்த தண்ணீரை அடித்து சென்றது அவனை கடந்து சென்ற ஒரு கார். அப்போதுதான் ஆதிக்கு புரிந்தது, அந்த பெண் ஏன் தன்னை தனக்கு முன்னால் வந்து நின்று தன்னை மறைத்து கொண்டாள் என்று. தன் முகத்தில் படிந்திருந்த அந்த சேற்று தண்ணீரை தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த கைக்குட்டையை எடுத்து தன் முகத்தை துடைத்து கொண்டே தனக்கு முன்னால் திரு திருவென்று முழித்து கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து முறைத்தான். அந்த பெண்ணோ அசடு வழிய சிரித்து கொண்டே சாரி சார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மின்னல் போல் ஓடிவிட்டாள். ஆதியோ வந்த வேலையை மறந்து கோபமாக தன் நனைந்த ஆடையுடன் சென்று காரில் அமர்ந்தவன் தன் கோபத்தை கார் சீட்டில் வேகமாக பஞ்ச் செய்து தீர்த்து கொண்டான். அன்று அவன் முன்னால் வந்து நின்ற பெண் வேறு யாரும் இல்லை, அது கௌரிதான். அவன் மீது முதல் சந்திப்பிலேயே அழுக்கு நீரை பட வைத்து விட்டது அவளது செயல்கள்.
இதைத்தான் ஆதி நினைவு கூற முயன்றான். அப்போதே ஆதி அந்த பெண்ணை நினைவு கூர்ந்து, நீ என்னைக்காவது ஒரு நாள் என் கையில மாட்டுவ, அப்ப பாத்துக்கிற உன்ன என்றவாறு அவன் மனதில் கருவி கொண்டான். அதே போல்தான் இப்பொழுதும் சரியாக அவனுக்கு முன்னாலேயே வந்து நின்று கொண்டிருந்தாள் கௌரி. இந்த சம்பவம் பற்றி நினைவு கூர்ந்தவள், இது இவரே தாண்டி கௌரி, இது எப்படி இவ்வளவு சரியா ஞாபகம் வச்சிருக்காருன்னு தெரியலையே என்று மனதில் நினைத்தவள், ம் எல்லாம் பார்த்துக்கலாம் என்று நினைத்துவிட்டு தன் வீட்டிற்கு வேகமாக சென்றாள். அடுத்த நாள் கௌரி ஆதி கொடுத்த அந்த விசிட்டிங் கார்டில் இருந்த அட்ரஸுக்கு வந்து சேர்ந்தாள். அது ஆதியின் வீடுதான். அந்த வீட்டின் கேட்டின் முன்னால் வந்து நின்றவளை பார்த்த அந்த செக்யூரிட்டியோ, வாங்க மேடம் என்று கூறி கேட்டை திறந்து அவளை உள்ளே அனுமதித்தான். கௌரிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இந்த செக்யூரிட்டி நம்மள ஏற்கனவே பார்த்தது மாதிரியே இப்படி நடந்துக்கிறாரு என்று மனதில் நினைத்தவள் தயங்கி தயங்கி அந்த கேட்டிற்குள் வந்தாள். உடனே செக்யூரிட்டி அவளை பார்த்து, மேடம் உள்ள போங்க, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று கூறினான். உடனே புரியாமல் அவனை பார்த்த கௌரியோ, என்ன சொல்றீங்க அண்ணா, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஆம், ஒண்ணுமே புரியல என்றாள். இல்ல மேடம், நீங்க உள்ள போங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும் என்று அவன் குதர்க்கமாக கூறிவிட்டு கேட்டை அவன் சாத்திவிட்டு ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தான். கௌரியோ ஒன்றும் புரியாமல் பேந்த பேந்த முழித்தவாறு வீட்டிற்குள் சென்றாள். அவள் வாசலிலே சென்று மெல்ல அந்த கதவின் ஓரமாக எட்டி பார்த்தாள். கதவு திறந்துதான் இருந்தது. ஆனால் உள்ளே யாரும் இருப்பது போன்று எந்த உணர்வும் இல்லை. மெல்ல கதவிற்கு வெளியே நின்று எட்டி பார்த்து கொண்டிருந்தவளை அங்கே ஹாலில் குழந்தைக்காக பால் புட்டியை எடுத்துக்கொண்டு தாண்டி செல்லும் லக்ஷ்மி பாட்டியை பார்த்து, ஆ பாட்டி என்று அழைத்தாள். லக்ஷ்மி பாட்டியோ சட்டென்று திரும்பி பார்த்து கௌரி அருகில் வந்தார். கௌரியை பார்த்துவிட்டு ஆ லேசாக புன்முறுவல் செய்த லக்ஷ்மி பாட்டி, நீ யாருமா என்று கேட்டார். உடனே கௌரியோ அவர் கையில் இருந்த பால் புட்டியை ஒரு முறை பார்த்துவிட்டு, ஆ பாட்டி, இந்த விசிட்டிங் கார்டு இத ஆதி சார் தான் என்கிட்ட கொடுத்தாரு. நாளைக்கு இந்த அட்ரஸ்க்கு வந்துடுன்னு சொன்னாரு. ஏதோ ஜாப் விஷயமா பேசணும்னு சொல்லி தான் வர சொன்னாங்க பாட்டி என்று பணிவாக கூறினாள். அவளை ஒரு முறை மேலிருந்து கீழ்வரை நிமிர்ந்து பார்த்த லக்ஷ்மி பாட்டிக்கோ அவளை நன்றாக பிடித்து போய்விட்டது. உடனே மனதார அவளை பார்த்து சிரித்தவர், வாமா உள்ள வா, உனக்காக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், வா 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 உள்ள வா என்று அவளை நல்லாக உபசரித்து வீட்டிற்குள் அழைத்தார். கௌரிக்கோ ஒன்றும் விளங்கவில்லை. வெளியே செக்யூரிட்டி என்னடானா எனக்காக தான் காத்துட்டு இருந்தவன் போல உள்ள அனுப்புனான். இங்க என்னடானா இந்த பாட்டியம்மா என்னமோ எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இப்படி பேசுறாங்களே, என்னதான் நடக்குது என்று நினைத்து கொண்டு அவர் அழைத்த வாக்கிலேயே வீட்டிற்குள் சென்றார். அவர் பின்னாலேயே சென்றவள் லக்ஷ்மி பாட்டி கை காட்டி சோஃபாவில் அமர சொல் கூறியதும் சரி என்று தலையாட்டி விட்டு சோஃபாவில் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தாள். லக்ஷ்மி பாட்டியோ கிச்சனுக்குள் சென்று அங்கிருந்த வேலைக்காரர்களிடம் ஒரு டீயை சொல்லிவிட்டு அங்கிருக்கும் பெண்ணின் கையில் கொடுக்குமாறு சொல்லிவிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்க சென்று விட்டார். சற்று நேரத்தில் குழந்தை வீல் என்று அழும் சத்தம் கேட்டுவிடவே குழந்தை எந்த திசையில் அழுகிறது என்று பார்த்து அந்த திசைக்கு இங்கிருந்து ஓடினாள் கௌரி. எழுந்து ஓடியவள் குழந்தை அழும் சத்தம் கேட்டதும் அவளுக்கு நெஞ்சம் பொறுக்கவில்லை போலும். உடனே சட்டென்று அந்த குழந்தையை கையில் வாங்கி கொண்டவள் குழந்தையை இங்கும் அங்கும் திருப்பி பார்த்துவிட்டு குழந்தைக்கு பசிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உடனே தாய்ப்பாலை கொடுக்க ஆரம்பித்தாள். அதை பார்த்து லக்ஷ்மி பாட்டிக்கோ பேரதிர்ச்சி. என்ன இந்த பொண்ணு வந்ததும் வராததுமா இப்படி பண்றாளே என்று நினைத்தார். ஆனாலும் அவருக்கு சந்தோஷம் தாழ முடியவில்லை. தங்கள் குழந்தைக்கு ஒரு தாய், உண்மையான தாய் கிடைத்து விட்டாள் என்ற மகிழ்ச்சி ஒரு ஓரமாக அவருக்கு வந்தது. ஆனால் இதை ஆதி பார்த்தால் என்ன நடக்கும் என்று அவர் சற்று சிந்திக்க தொடங்கினார். இருப்பினும் குழந்தை சத்தம் இல்லாமல் தாய்ப்பால் குடிப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த நேரத்தில் ஆதி குழந்தையின் அழுகுரல் கேட்டு அங்கு வந்துவிட, அப்போது குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்த கௌரியோ குழந்தையிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். என் செல்லம்ல, இங்க பாரு, அம்மான்னு சொல்லு, அம்மா உன் வந்துட்டேன் என்று அவள் கூறியதை கேட்டு அதிர்ச்சியாக கௌரி, என்ன இங்க நடக்குது என்று சத்தமாக கேட்டான். அதில் பயந்து போனவள் சட்டென்று திரும்பி பார்க்க ஆதியோ அவளை முறைத்தவாறு, என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க என்று கேட்டான். உடனே உடனே கௌரி குழந்தையும் மறைத்து கொண்டாள். தன் மீது ஒரு துண்டை எடுத்து போட்டுக்கொண்டு குழந்தைக்கு பால் குடித்து கொண்டு இருந்தாள். அதை பார்த்த ஆதியோ முகம் சுளித்தவாறு, ஆமா இப்ப எதுக்கு என் குழந்தைய தூக்கி அப்படி வச்சிருக்க என்று கேட்டான். உடனே லக்ஷ்மி பாட்டியோ, ஆதி இங்க வா என்று அழைத்தார். ஆதியும், என்ன பாட்டி சொல்லுங்க என்று கேட்க, இங்க பாரு ஆதி, குழந்தைக்கு அவ தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கா, குழந்தை சத்தம் போடுறதை நிறுத்திட்டான் பாரேன் என்று அவர் பணிவாக கூற, உடனே ஆதி அவளை திரும்பி பார்த்து குழந்தையும் ஒரு முறை பார்த்தான். குழந்தை அவளிடம் தாய்ப்பால் குடிப்பதை பார்த்து அவனுக்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனாலும் நாம இன்னும் இவளை வேலைக்கே சேர்த்துக்கல, ஆனா எதுக்கு இவ இப்படியெல்லாம் பண்றா என்று நினைத்தான். இருப்பினும் தன் குழந்தைக்கு பாலூட்ட ஒரு தாய் கிடைத்து விட்டாள் என்று அவனுக்கு ஒரு ஓரமாக மகிழ்ச்சி இருந்ததுதான். இந்த நிலையில் அங்கு நேத்ரா வந்தாள். அவள் வந்ததும் கோபமாக கௌரியை பார்த்து, ஏய் என்ன குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்க? நீ எல்லாம் குழந்தைய தொடவே கூடாது, உன்னையெல்லாம் யார் வீட்டுக்குள்ள விட்டது, வெளியே போ என்று கத்த ஆரம்பித்தாள். அப்பொழுது அங்கு வா ஆதியும் லக்ஷ்மி பாட்டியும் பேசிக்கொண்டிருந்தவர்கள் சட்டென்று நேத்ராவின் குரல் கேட்டு திரும்பி பார்க்க அவளோ கௌரியை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே செல்வதை பார்த்தனர். உடனே பதறி போனவர் ஆதியும் லக்ஷ்மி பாட்டியும் போய் நேத்ராவிடம் சென்றனர்.
பதறியும்
நேத்ராவின் கையை பிடித்த ஆதி அவளை பிடித்து இழுத்து, ஏய் என்ன உனக்கு பிரச்சனை, இப்ப எதுக்காக அவளை நீ வெளியே கூட்டிட்டு போற என்று கேட்டான்.
அவளை
இல்ல மாமா, அவ குழந்தைய வச்சுட்டு என்ன பண்றான்னு பாருங்க, தேவையே இல்லாம இவ எதுக்கு குழந்தைக்கு இந்த மாதிரி எல்லாம் சீன் போட்டுட்டு இருக்கா, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்ல, என்னையவே நீங்க குழந்தைய தொடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இவ எப்படி குழந்தைய தொடலாம், அதான் இவ யாருன்னே தெரியல, அதான் இவளை வெளியே கூட்டிட்டு போற மாமா என்றாள். உடனே ஆதி தன் தலையை நீ நெத்தியை நீவி கொண்டே, இங்க பார், அவளை நான் வேலைக்கு கூட்டிட்டு வந்ததே நான் தான், சரியா, அவ வேலையை அவ சரியாதான் பாக்குறா, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு அவளை தான் நான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் உன்னோட உதவியோ இல்ல வேற யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை, அவளே குழந்தைய பாத்துக்குவா, இதுக்கப்புறம் அவளுக்கு தொல்லை கொடுக்குறேனோ இல்லை என் குழந்தைக்கு தொல்லை கொடுக்குறேனோ நீ வந்தேன்னு வச்சுக்க, என்னை பத்தி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்று ஆதி கூற, நேத்ராவோ, ஓ அப்படியா, ஆ சரி மாமா, ஆ சரி ஓகே மாமா, நீங்க அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ம் சரி மாமா என்று கூறிவிட்டு அங்கிருந்து கோபமாக சென்றாள். நேத்ரா செல்லும் போதே, இதுக்கப்புறம் உன்னை நான் எப்படி வெளியே விரட்டுறேன்னு பாருடி, குழந்தை பாத்துக்க வந்திருக்கியா, நான் இருக்கும்போது என் மாமா மனசுல நீ இடம் பிடிச்சிருவியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னையும் அந்த குழந்தை மாதிரியே தூக்கி வெளியே போடுறனா இல்லையான்னு பாரு என்றவாறு மனதில் நினைத்து கொண்டவள் அங்கிருந்து வேகமாக தன் அறைக்குள் சென்றாள். இதை கருத்தில் கொள்ளாத ஆதியோ லக்ஷ்மி பாட்டியை பார்த்து, பாட்டி இனிமே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன், நான் இனிமே எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் இல்ல பாட்டி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு கௌரியை ஒருமுறை திரும்பி பார்த்தவன் குழந்தையும் ஒருமுறை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். இதை கவனித்த லக்ஷ்மி பாட்டியோ சிரித்து கொண்டே கௌரி அருகில் வந்தார். உன் பேர் என்னம்மா என்று கேட்டார். கௌரியோ, என் பாட் பாட்டி என் பேரு கௌரி என்றாள்.
அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே குழந்தை பால் குடித்து முடித்துவிட அப்படியே தூங்கி கொ தூங்கிய குழந்தையை தன் தோளில் போட்டு அழகாக தட்டி கொடுத்தவள் மெல்ல தொட்டிலில் போட்டு தாலாட்டினாள். அதை பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மி பாட்டிக்கோ மனம் நிறைந்தது. சரிம்மா, நீ உனக்கும் குழந்தை இருக்கா என்று கேட்டார். உடனே கண்கள் கலங்கியவள், என் குழந்தை என்னை விட்டு போயிடுச்சு பாட்டி ஆம் என்று தலை தாழ்த்தி கூறினாள். உடனே லக்ஷ்மி பாட்டியோ, ஓ அப்படியா என்று அவர் கேட்க, சற்று நேரத்தில் தன் கண்களை குடைத்து கொண்டவள், என் குழந்தை போனா என்ன பாட்டி, இதோ இந்த குழந்தைய நான் என் குழந்தையா நான் வளர்த்துக்கிறேன், எனக்கு இதுவே பெரிய புண்ணியம் பாட்டி என்று சிரித்து கொண்டே தன் கண்களில் விழுந்த கண்ணீரை துடைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள் கௌரி. இதை பார்த்த லக்ஷ்மி பாட்டியோ, உன்னை குழந்தைக்கு மட்டும் இல்ல, என் ஆதிக்கும் சீக்கிரமாவே பிடிக்கும். எல்லாமே கடவுள் செய்த வேலைதான். கடவுளோட செயலை யாராலையும் கணிக்க முடியாது. உன்னை குழந்தை மட்டும் இல்ல, உன்னை எதுக்காக கடவுள் இங்க கூட்டிட்டு வந்திருக்காருன்னு எனக்கு தெரியும் என்று சிரித்து கொண்டிருந்தார் லக்ஷ்மி பாட்டி. அப்படி இவர்களுக்குள் என்னதாங்க உறவு? எதுக்காக லக்ஷ்மி பாட்டி இப்படி குதர்க்கமாக பேசுகிறார்? அடுத்தடுத்த எபிசோட்ல எல்லாமே சொல்றேங்க. Thank you so much.